இன்னைக்கு பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சமூக ஊடகத்துல ஒரு மனநல நிபுணருடைய ஒரு உரையை வந்து கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் தனியா இருக்கும்போது அவனோட எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கும். அவன் ஒரு கூட்டத்தோட இணைந்தானா அந்த கூட்டத்தோட எண்ணம் தான் அவனுக்கும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒருத்தன் நல்லவனா இருக்கிறானா, அவன் 4 பேர் கெட்ட பேரோட சேர்றானா அவனும் கெட்டவனா தான் மாறுவான். ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் தான் இவனுக்கு செயலா வரும். என்னதான் நம்ம செய்யற செயல் நம்மள அறிவுல இருந்து நம்ம பண்றோம் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் உண்மை எதுனா நம்மளை சுத்தி இருக்கிற கூட்டம், அவங்களோட எண்ணங்கள் தான் நம்மளுக்கு வந்து செயல்களா வருது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை வந்து கேட்கும்போது எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வருது. மனத்துள்ளது போல காட்டி ஒருவருக்கு இனத்துள்ளது ஆகும் அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்றாங்க. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பண்ற செயல்கள் வந்து நம்ம மனசுல இருக்க அறிவு மூலமா வருது அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அதை விட ரொம்ப பலமானது என்னன்னா நம்ம சுத்தி இருக்கிற கூட்டம், அதோட எண்ணங்கள் தான் நம்மளுக்கு செயல்களா வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஒரு நல்ல இடத்துல சேரணும். திருநெல்வேலியில நிறைய நல்ல கூட்டங்கள் நடக்கும். அங்க உள்ள சான்றோர்களோட உரைகள், பெரியவங்களோட அறிவுரைகள், இது எல்லாத்தையுமே நம்ம கேட்கும் போது நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் வரும். அந்த நல்ல கூட்டத்தோட நம்ம போய் இணையும் போது நல்ல எண்ணங்கள் வந்து நம்மளும் நல்ல செயல்களை செய்வோம். நல்ல இடத்தில் இணைவோம், நல்ல நண்பர்களை பெறுவோம். நன்றி.